வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். முடிவுக்கு வந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நாளை முதல் அரசு அறிவிப்பு வெளிவர வாய்ப்பு. சிமெண்ட் ஸ்லாப் சரிந்து விழுந்து தொழிலாளி உயிரிழப்பு. பைப்லைன் பள்ளம் தோண்டிய போது விபத்து. பொம்மையர்பாளையத்தில் டயர் வெடித்து கார் விபத்து, மூன்று பேர் காயம். ஆளும் கட்சி சுய பரிசோதனை செய்ய வேண்டும், திமுக மாநில அமைப்பாளர் சிவா பேட்டி. இனி விரிவான செய்திகள். வாக்கு எண்ணிக்கை முடிவடைந்து வேட்பாளர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்ட நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இன்றுடன் முடிவுக்கு வருகிறது. பதினெட்டாவது மக்களவை தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. தமிழ்நாடு, புதுச்சேரியில் உள்ள மக்களவை தொகுதிக்கு ஒரே கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வெளியான அன்றே தேர்தல் நடத்தை விதிமுறைகளும் மார்ச் பதினாறாம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்த பிறகு அந்தந்த மாநில ஆளுங்கட்சியினர் எந்தவிதமான அரசு அறிவிப்போ, பதவியேற்பு, அடிக்கல் நாட்டு விழா, பூமி பூஜை போன்ற நிகழ்ச்சிகளை செய்ய முடியாது. இதனால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு மேலாக எந்தவித முக்கிய அறிவிப்புகளும் அரசு அறிவிப்புகளோ மக்கள் நலத்திட்டங்களோ அறிவிக்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை முடிந்து வேட்பாளர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்ட நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இன்றுடன் முடிவுக்கு வருகிறது. நாளை முதல் அரசு அறிவிப்பு வெளியிட தடையில்லை என்று கூறப்படுகிறது. பத்துக்கண்ணு அருகே சிமெண்ட் ஸ்லாப் சரிந்து விழுந்து தொழிலாளி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். வில்லியனூரை அடுத்த பிள்ளையார்குப்பம் பகுதியில் பொக்லைன் இயந்திரம் மூலம் சாலையோரம் பள்ளம் எடுத்து பைப்லைன் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளில் வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். நேற்று மாலை ஐந்து மணியில் பிள்ளையார்குப்பம் ஐயனார் கோவில் அருகே டிரான்ஸ்பார்மர் அருகே சிமெண்ட் தடுப்பு கட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பகுதியில் பைப் லைன் அமைக்க மூன்று தொழிலாளர்கள் பள்ளத்தில் இறங்கி வேலை செய்து கொண்டிருந்தனர். அப்போது திடீரென்று மண் சரிந்து சிமெண்ட் ஸ்லாப்புகள் பள்ளத்தில் விழுந்தது. இதில் கர்நாடகாவை சேர்ந்த சிவபுத்ரா, பீகாரை சேர்ந்த அருண்குமார் ஆகியோர் சிக்கினர். மற்றொரு தொழிலாளி தப்பினார். அருகில் இருந்த தொழிலாளர்கள் படுகாயமடைந்த அருண்குமாரை மீட்டனர். அடியில் சிக்கிக்கொண்ட சிவபுத்ராவை மீட்க முடியவில்லை. வில்லியனூர் சேதரப்பட்டு தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து இடிபாடுகளில் சிக்கிய சிவபுத்ராவை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கதிர்காமம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பினர். அங்கு சிவபுத்ரா உடலை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அருண்குமார் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து வில்லியனூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பொம்மையர் பாளையத்தில் டயர் வெடித்து கார் விபத்துக்குள்ளானதில் மூன்று பேர் காயமடைந்தனர். வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த நண்பர்களான ரஹீம் பாஷா, அதர் பாக்ஷா, மஞ்சு, சம்பத், கரீம் மற்றும் கார்த்திக் ஆகிய ஐந்து பேரும் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்துள்ளனர். புதுச்சேரியில் பல்வேறு இடங்களை சுற்றி பார்த்துவிட்ட அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் பகுதியில் தனியார் சொகுசு விடுதியில் அறையெடுத்து தங்கியுள்ளனர்.
மதியம் உணவு வாங்கி வருவதற்காக ரஹீம் பாஷா, அந்தர் பாஷா, மஞ்சு ஆகிய மூன்று பேரும் கோட்டக்குப்பத்திலிருந்து பொம்மையர்பாளையம் நோக்கி காரில் வேகமாக வந்துள்ளனர். காரினை ரஹீம் பாஷா ஓட்டி வந்துள்ளார். அப்போது எதிர்பாராத வகையில் காரின் முன்டயர் வெடித்துள்ளது. இதனால் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் சாலையின் நடுவில் உள்ள சென்டர் மீடியனில் கார் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தினால் காரின் முன்பகுதி அப்பளம் போல நொறுங்கியது. காரின் முன்வில் தனியாக கழன்று சாலை ஓரத்தில் ஓடியுள்ளது. இந்த விபத்தில் காருக்குள் சிக்கிய இளைஞர்களை அப்பகுதி மக்கள் மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆளும் கட்சியினர் தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று திமுக மாநில அமைப்பாளர் சிவா எம்எல்ஏ தெரிவித்துள்ளார். மறைந்த திமுக தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கருணாநிதியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு திமுக மருத்துவ அணி சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திமுக மாநில அமைப்பாளர் சிவா கலந்து கொண்டு இலவச மருத்துவ முகாமினை தொடக்கி வைத்தார். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் ஆளும் கட்சி சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றும், மத்தியிலும் மாநிலத்திலும் அவர்கள்தான் ஆட்சி செய்கின்றனர். இருபத்தி இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்களின் பலத்தோடு, மத்திய அரசின் அதிகாரத்தோடு, மாநில காவல்துறையின் முழு பங்களிப்போடு என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி தேர்தலை சந்தித்தது என்றும், இருப்பினும் ஏன் அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்தனர் என்றும் கேள்வி எழுப்பினார். புதுச்சேரியில் மக்கள்தான் சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்கின்றனர். அவர்கள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்கள் முதலாளிகளாக மாறிவிட்டதாகவும், பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கி விட்டதாகவும், துறைமுகத்தை தனியார் மயமாக்கி விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரிக்கு இழைத்துள்ள அநீதிகளை அவர்கள் திரும்ப பெற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். ஆட்சியாளர்கள் தங்களை திருத்திக் கொண்டால் வரும் சட்டமன்ற தேர்தலில் டெபாசிட் வாங்கலாம் என்றும், இல்லாவிட்டால் டெபாசிட் கூட பெற முடியாது என்றும் சட்டமன்ற உறுப்பினர் சிவா தெரிவித்துள்ளார்.
ஆளுங்கட்சி அவங்கள வந்து சுய பரிசோதனை பண்ணிக்கணும். மக்கள்கிட்ட வந்து அவங்க ஏன் அவ்வளோ தூரம் விலகி போனாங்க? ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க, மத்தியிலையும் மாநிலத்தை அவங்களே ஆள்றாங்க. நம்ம என்ன கோரிக்கையெல்லாம் அந்த மக்கள் நம்மகிட்ட கேட்டாங்க, நான் எதெல்லாம் நம்ம செய்ய தவறிட்டோம், எதனால் அந்த அலட்சியம், இதெல்லாம் ரெண்டுத்தில் இல்லை. ஒரு அமைச்சர் கூட பத்து ஓட்டு கூட வாங்க முடியல. ஒரு எம்எல்ஏ கூட, ஒரு பிஜேபி எம்எல்ஏ கூட, ஒரு என்ஆர்கட்சி எம்எல்ஏ கூட, ஒரு சுயேட்சை எம்எல்ஏ கூட, ஒரு நியமன எம்எல்ஏ கூட ஒரு பத்து ஓட்டு இந்த தொகுதியில் நான் கூட வாங்கி கொடுத்தோன்னு சொல்ல முடியலையே. மக்கள்கிட்ட வந்து தூரம் போயிடாதான்னு அர்த்தம். இவங்க சொல்கிறத மக்கள் கேட்கல. இவங்களுக்கு எல்லாமே தோற்று போச்சு. இவங்க மக்கள்கிட்ட போய் கேட்கக்கூடிய இவங்க சித்தாந்தம் தோற்று போச்சு. நாங்கள் மக்களுக்கு இவங்களாம் இந்த நன்மையெல்லாம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்யாயிடுது. நீங்கள் வேணவே வேணான்ற முடிவை மக்கள் எடுத்துக்கிறாங்க. வரும் சட்டமன்ற தேர்தல் இதுவே இது இப்போ என்னவோ அதை அவங்க திருத்திக்கணும். திருத்திங்கன்னா டெபாசிட் வாங்கலாம். திருத்தினா மறு வர தேர்தலில் அதெல்லாம் டெபாசிட் இழந்துருவாங்க.
பாஜக தலைமையின் அழைப்பை ஏற்று அமைச்சர் நமச்சிவாயம் டெல்லி சென்றுள்ளார். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் களமிறங்கிய வைத்திலிங்கம் பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோற்கடித்தார். புதுவையில் ஆளுங்கட்சி சார்பில் களமிறங்கும் வேட்பாளரே வெற்றி பெறுவார் என்ற பிம்பத்தை உடைத்தெறிந்து வரலாற்று சாதனையை பதிவு செய்துள்ள வைத்திலிங்கம் இந்த தேர்தலில் ஆளுங்கட்சி தரப்பு பல்வேறு அதிர்ச்சி வைத்தியம் அளித்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக புதுவையில் உள்ள முப்பது சட்டமன்ற தொகுதிகளிலும் ஏனாம், இந்திரா நகர் தொகுதிகளை தவிர்த்து மற்ற அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை விட அவர் கூடுதலாக வாக்குகள் பெற்றிருப்பது என்ஆர் காங்கிரஸ் பாஜக நிர்வாகிகளை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. இதனிடையே டெல்லி பாஜக தலைமை உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு அவசர அழைப்பு விடுத்துள்ளது. இதனையடுத்து ஏனாமில் இருந்து அமைச்சர் நமச்சிவாயம் முதலமைச்சர் ரங்கசாமியிடம் ஆசி பெற்று இன்று டெல்லி விரைந்துள்ளார். தேர்தலில் தோல்வியடைந்துள்ள சூழலில் அமைச்சர் நமச்சிவாயத்தை டெல்லி தலைமை அழைத்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கேரளாவில் பிரபலமான பச்சை மிளகாய் மில்க் ஷேக் தற்போது புதுவையிலும் பிரபலமாகி வருகிறது. புதுச்சேரியில் கேரள பாரம்பரிய முறைப்படி மில்க் ஷேக் தயாரித்து விற்பனை செய்யப்படுகிறது. இதனை புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் போட்டி போட்டுக்கொண்டு வாங்கிச் செல்கின்றனர். இதில் உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய முழுக்க முழுக்க அவல் பொரி பயன்படுத்தி மில்க் ஷேக் தயாரிக்கப்படுகிறது. அதில் பேரீச்சை, பாதாம், முந்திரி மற்றும் ஐஸ்கிரீம் கலந்து மண்குடுவையில் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது தொண்ணூறு சதவிகிதம் பச்சை மிளகாயுடன் மில்க் ஷேக் வழங்கப்படுகிறது. இதில் பல்வேறு வகையான பழங்கள், உலர் பழங்கள், பாதாம், முந்திரி உள்ளிட்டவைகளுடன் ஐஸ்கிரீம் சேர்ந்து வழங்கப்படுகிறது. நேரடியாக வாடிக்கையாளர்கள் கண்முன்னே செய்யப்பட்டு மண்குடுவையில் வழங்குவதால் இதற்கு நல்ல வரவேற்புள்ளது. புதுச்சேரி மட்டுமன்றி வெளிமாநிலத்திலிருந்து வரும் சுற்றுலா பயணிகளும் இதை விரும்பி அருந்தி செல்கின்றனர். தற்போது இந்த அவல் பொரி மில்க் ஷேக் மற்றும் பச்சை மிளகாய் மில்க் ஷேக் புதுவையில் வைரலாகி வருகிறது. வழக்கு போடப்பட்டுள்ளதாக கூறி வாலிபரிடம் பண மோசடி செய்த மர்ம நபர்களை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி உழவர்கரை பகுதியைச் சேர்ந்த சுதாகர் என்பவர் இணையதளம் மூலமாக ஆடைகளை ஆர்டர் செய்து எண்பதாயிரம் ரூபாய் பணத்தை கட்டியுள்ளார். பின்னர் சிறிது நேரத்தில் அவர் போலி இணையதளத்தில் ஆர்டர் செய்து பணத்தை இழந்தது தெரிய வந்தது. இதேபோல புதுச்சேரி ஜிப்மர் வளாகத்தில் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்த சாய்கிரண் என்பவரை மர்ம நபர்கள் தொடர்பு கொண்டு தொலைத்தொடர்பு அதிகாரி பேசுவதாகவும் துன்புறுத்தல் வழக்கு அவர் மீது போடப்பட்டுள்ளதால் தொலைபேசி மற்றும் ஆதார் எண்களை தடை செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த தடையை நீக்க அபராதம் கட்டுமாறும் அவர்கள் கூறியுள்ளனர். இதனை நம்பிய சாய்கிரண் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை அனுப்பியுள்ளார். இதனை அடுத்தே தான் மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரிய வந்தது. இதேபோல புதுச்சேரி செட்டிக்குளம் பகுதியைச் சேர்ந்த அருள்மொழி என்பவரை மர்ம நபர்கள் தொடர்பு கொண்டு குறைந்த வட்டியில் லோன் தருவதாகவும் அதற்கான சேவை கட்டணமாக முன்பணம் அனுப்புமாறும் கூறியுள்ளனர். இதனை நம்பிய அருள்மொழி பத்தொன்பதாயிரம் ரூபாயை அனுப்பி ஏமாந்துள்ளார். இதேபோல புதுவையை சேர்ந்த ஆறு பேரிடம் ஒன்று புள்ளி ஆறு ஒரு லட்சம் ரூபாயை மர்ம நபர்கள் ஏமாற்றியுள்ளனர். இது குறித்து அவர்கள் தனித்தனியாக சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்துள்ளனர். அதன் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுவை மாநில மக்களுக்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம் என்று அமைச்சர் நமச்சிவாயம் ஏனாமில் தெரிவித்துள்ளார். புதுச்சேரிக்கான டெல்லி சிறப்பு பிரதிநிதி மல்லாடி கிருஷ்ணாவின் அறுபத்தி ஓராவது பிறந்தநாள் ஏனாம் பிராந்தியத்தில் கொண்டாடப்பட்டது. பிறந்தநாள் விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து பிறந்தநாள் விழா மேடையில் பாஜக சார்பில் போட்டியிட்டு தோல்வி அடைந்த அமைச்சர் நமச்சிவாயம் பேசினார். அப்பொழுது அவர் புதுச்சேரி மாநிலத்தில் வாக்குகள் பெறாத நிலையில் ஏனாம் பிராந்தியத்தில் மக்கள் அதிக அளவில் வாக்களித்ததற்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். புதுச்சேரி மாநில மக்களுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம் என்றும் மக்களுக்கு தேவையானதை தொடர்ந்து செய்வோம் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்த பகுதியில் எங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கத்திற்கு கொடுத்திருக்கிறீர்கள். அதற்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஏன மக்கள் இருக்கின்ற ஒரு அன்பு, ஏன மக்களிடம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணம், அந்த எண்ணத்தினுடைய அடிப்படையில் தான் இவ்வளவு பேர் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. இங்கெல்லாம் சொல்லும்போது சொன்னாங்க, எங்களுடைய சபாநாயகர் கூட சொல்லும்போது சொன்னார், நான் வரும்பொழுது எப்படி இருந்தது.
புதுவை சிங்கம் பூங்காவை தூய்மைப்படுத்தும் பணியை உதவி ஆய்வாளர் கீர்த்தி தொடங்கி வைத்தார். உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு காமராஜர் நகர் தொகுதி பகத்சிங் நகரில் உள்ள சிங்கம் பூங்காவை தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. அரண் பசுமை இயக்க தலைவர் பாஸ்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அங்கன்வாடி ஆசிரியர் ராஜலட்சுமி செல்வி முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சைபர் கிரைம் பிரிவு காவல்துறை ஆய்வாளர் கீர்த்தி, தன்னம்பிக்கை குழு எலிசபெத் ராணி, அங்கன்வாடி திட்ட அதிகாரி செல்வகுமார், ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் நளினி, மனித உரிமைகள் அமைப்பு மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பூங்காவை தூய்மைப்படுத்தினர். இந்த பணியில் ஏராளமான மது பாட்டில்கள் மற்றும் குப்பைகள் அகற்றப்பட்டது. சிறுவர்களுக்கான கோடைக்கால நீச்சல் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. புதுவை அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள பிரின்ஸ் பார்க் நீச்சல் பயிற்சி மையத்தில் கோடைக்கால பயிற்சி முகாம் கடந்த மாதம் தொடங்கியது. இதில் மூன்று பிரிவுகளாக கோடைக்கால பயிற்சி அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இறுதிப் போட்டி நேற்று நடைபெற்றது. அறுபது மாணவ மாணவியர் இந்த போட்டியில் கலந்து கொண்டனர். மூன்று பிரிவின் கீழ் நடத்தப்பட்ட போட்டியில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு நிர்வாக இயக்குநர்கள் ஆறுமுகம், ஐயனார் ஆகியோர் பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கினர். பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற பள்ளி மாணவிகளுக்கு ஊக்க பரிசு தொகையும் நிர்வாக இயக்குநர் ஆறுமுகம் வழங்கி மாணவர்களை பாராட்டினார். நிகழ்ச்சியில் நீச்சல் பயிற்சியாளர்கள், ஊழியர்கள், அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். முடிவுக்கு வந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நாளை முதல் அரசு அறிவிப்பு வெளிவர வாய்ப்பு. சிமெண்ட் ஸ்லாப் சரிந்து விழுந்து தொழிலாளி உயிரிழப்பு. பைப்லைன் பள்ளம் தோண்டிய போது விபத்து. பொம்மையர்பாளையத்தில் டயர் வெடித்து கார் விபத்து, மூன்று பேர் காயம். ஆளும் கட்சி சுய பரிசோதனை செய்ய வேண்டும், திமுக மாநில அமைப்பாளர் சிவா பேட்டி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.